என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் இந்த saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம். இந்த பதிவிலே வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு ரிஷபராசிக்குண்டான பலன்கள் எப்படி என்று உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். இந்த சேனல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த பலன் கிடைக்க செய்யுங்க. புத்தி சாமர்த்தியம், கீர்த்தி, செல்வம், ஞானம் இவை இயற்கையிலேயே அமையப்பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு வருகின்ற குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் மிக மிக அருமையான ஒரு பெயர்ச்சி. கடந்த ஆண்டு குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் மறைந்து உங்களுக்கு சில தீமையான பலன்களை குரு செய்திருப்பார். 6ஆம் இடம் என்பது குரு மறைவு ஸ்தானம். அப்போது உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த ஆண்டு குரு உங்கள் ராசிக்கு 7வது பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து தன்னுடைய நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்வை செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியென்றால் குரு கோச்சாரத்தில் 7வது பாவத்தில் வரும் காலம் மிகப்பெரிய நன்மைகளை அந்த குரு ராசிக்கு செய்யப்போகிறார். ராஜ யோகத்தை கொடுக்கப் போகிறார். நல்ல சுபிட்சமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார். உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பது என்பது உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல பலனை குரு இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் செய்வார். இதற்கு உங்கள் திசாபுத்திகள் நல்ல பலமுள்ளதாக இருந்து அதுவும் கூட உடனே சேரும்போது உங்களுக்கு இந்த பலன் மிகவும் அபரிமிதமாக கிடைக்கும். பிறகு குரு தான் நின்ற வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனத்தை பார்வை செய்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், அது உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்தை, உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த ஆண்டு நிறைய லாபங்களை உங்களுக்கு குரு ஈட்டித் தருவார். நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை குரு உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பதால் நல்ல உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, சந்தோஷமான செயல்கள் இதெல்லாம் குரு இந்த ஆண்டு உங்களுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுவார். பிறகு குரு பகவான் வந்து தன்னுடைய 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பதால் 3ஆம் இடம் என்பது அது முயற்சி ஸ்தானம்.
அப்போது உங்களுடைய முயற்சி எல்லாம் இந்த ஆண்டு வெற்றி பெறப்போகிறது. எந்தவித தடைகளும் இல்லாமல் எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல பலன்களை இந்த குரு உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக செய்யப்போகிறார். எனவே இந்த குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல பயிற்சி என்பதில் மாற்று கருத்தில்லை. குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி என்பதால் அந்த குருவை நீங்கள் நல்ல பிரார்த்தனை மூலம் அவரை சரணாகதி செய்வதன் மூலம் இந்த முழு பலனை நீங்கள் அடைய முடியும். உங்கள் ஜாதகத்தில் நடப்பு திசை புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் குரு மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயம் செய்வார். இந்த குருவை நீங்கள் சரணாகதி செய்யக்கூடிய வழிபாடு ஸ்தலம் எது என்றால் தென்குடி திட்டை ராஜகுரு வீற்றிருக்கும் ஸ்தலம். அங்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று போய் குரு பயிற்சிக்கு பிறகு குரு பகவானுக்கு உங்களுடைய வயது விளக்கு இப்போது எத்தனை வயது நடக்குதோ அத்தனை விளக்கு வயது தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானுக்கு அர்ச்சனை, அஷ்டோத்தர அர்ச்சனை செய்து பின்பு அங்குள்ள பிராமணர் ஒருவருக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் உள்ள சுண்டல், அதாவது கொண்டக்கல்லை தானமாக 1 கிலோ கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை இந்த ஆண்டு செய்யப்போகிறார். நல்ல பலன்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிக மிக அருமையான உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். எனவே இந்த ஆண்டு நல்ல குரு பலனை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் மேலும் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதங்களை சொல்லி இந்த பதிவிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை பிரம்மஸ்ரீ முருகனடிமை சுவாமிகள். நன்றி, வணக்கம்.